ஏன்னா செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட உடனே ஜாமீனுக்கு பல முறை வந்து அப்ளை பண்ணார். ஒவ்வொரு தடவையும் அமலாக்க பிரிவு என்ன சொன்னாங்கன்னா, அவர் மந்திரியாக இருக்கார், ஜாமீன் எப்போவுமே கொடுக்குறதுனா ரெண்டு கண்டிஷன் இருக்குது. அவங்க சாட்சிகளை கலைப்பார்களா, ஆதாரத்தை அழிப்பார்களா, இந்த ரெண்டு இதையும் கோர்ட்டு பார்க்கணும். அந்த ரெண்டு இதுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா ஜாமீன் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டு முந்தைய வழிகாட்டுதலின்படி அதுதான் சட்டம். அப்படி தான் செந்தில் பாலாஜியில் அமலாக்கத்துறை ஒரு மந்திரியாக இருக்காருன்னு சொன்னாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இவங்களுக்குள்ளே கூட்டி பே கூடி பேசி அப்போ ஒரு இலாக்கா இல்லாத மந்திரியாக போட்டிருந்தாங்க. அப்போ எல்லாருமே அவங்க பேசி என்ன பண்ணாங்க, சரி நம்ம வந்து மந்திரியாக இருந்தால் அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத மந்திரியை ராஜினாமா பண்ண சொன்னாங்க. அவட உடனே ராஜினாமா பண்ணார். மறுபடியும் ஜாமீனுக்கு கொடுத்தார். அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் செந்தில் பாலாஜி தரப்பு சொன்னாங்க, நான் இப்போ மந்திரி பதவியை விட்டு விலகிட்டேன், அதனால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்பில்லை, ஆதாரங்கள் இது பண்ண வாய்ப்பில்லை, காரணம் என்கிட்ட பதவி இல்லை. இவங்க உச்ச நீதிமன்றமும் அந்த பாயிண்ட்டை ஏற்றுக்கிட்டு உடனடியாக ஜாமீனை கொடுத்தாங்க. நல்லா யோசிங்க, அவன் ஜாமீன் கொடுத்தது வந்து நீ பதவியில் இல்லை மந்திரியாக இல்லைங்கிற ஒரு கண்டிஷனை வச்சு தான் கொடுத்தான். நீங்களே ஒரு படிக்காத ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்காத ஆள் கூட இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுவான், ஜாமீன் கிடைச்ச உடனே திருப்பி மந்திரி கொடுப்பானா? ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்காதவனு கூட ஓரளவு ஐக்கியூ இருக்கும்ல. அப்போ என்ன நினைப்பான், யோ மந்திரி பதவியில் இருக்கணும் தான் கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டேன்னா ராஜினாமா பண்ணிட்டும் கொடுத்துட்டான். திருப்பி ஜாமீன் கொடுத்த ரெண்டாவது நாள் மந்திரி ஆக்குறாங்கன்னா உலகத்திலேயே இப்படி ஒரு முட்டாள்களின் ஆட்சி இருக்குமா?